விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலகில் படைக்கப்பட்டுள்ள உயிரினங்கள் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்யவும் தங்களின் உறவுகளோடு வாழவும் தொடர்பாடல் தேவைகளை வித்தியாசமான முறையில் அமைத்துக் கொள்கின்றன. மனிதர்கள் ஏனைய உயிர்களில் இருந்து வேறுபட்டு தங்களது தொடர்பாடல் தேவைகளை புதுவிதமாக அமைத்துக் கொண்டனர். ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் ஒலி எழுப்பியும் தீ மூட்டியும் புறாக்களின் மூலம் தூதனுப்பியும் என்று பல்வேறு வழிகளில் ஏனைய மனிதர்களோடு தங்களின் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டனர். இதன் பின்னர் பரிணாம வளர்ச்சி அடைந்த தகவல் தொடர்பின் முதற்கட்டத்தில் தபால் முறை முதன்மையாக இருந்தது. தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த இந்த காலகட்டத்திலும் தபால் முறைக்கு என்று தனியான ஒரு அங்கீகாரம் தற்போதும் இருக்கிறது. உலகில் இன்னும் கடிதத்தை தபால் முறையின் மூலமாக அனுப்புவதற்கு வாடிக்கையாளர்கள் இருக்கின்றனர். இவ்வாறு தொடர்பாடல் முறைமைகளை கையாண்டு வந்த மனிதர்களினுடைய பரிணாம வளர்ச்சியில் கடிதங்கள் முக்கியமான இடத்தை பிடிக்கின்றன. இருபத்தோராம் நூற்றாண்டின் தற்போதைய தொடர்பாடல் திறன் அபரிமிதமான வளர்ச்சியை கொண்டிருக்கிறது. இருப்பினும் கடிதங்களை பரிமாறும் தொடர்பாடல் முறைமையானது தற்போதைய காலப்பகுதியிலும் முக்கியமான ஒன்றாகவே காணப்படுகின்றது. இந்த தபால் முறையை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் நிகழ்வுகள் அவ்வப்போது நடைபெறுகின்றன. அப்படியான ஒன்றுதான் கடலுக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற தபால் பெட்டி. இந்த தபால் பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை கடலுக்கடியில் நீந்திச் சென்றுதான் நீங்கள் போட வேண்டும். இந்த தபால் பெட்டி எங்கு அமைந்திருக்கிறது, இங்கு எப்படி கடிதங்கள் போடப்படுகின்றன என்பதை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். கடலுக்கடியில் அமைந்திருக்கும் இந்த தபால் பெட்டி ஜப்பானினுடைய சுசாமி பே என்ற இடத்தில் இருக்கின்றது. கரையில் இருந்து சுமார் பத்து மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தபால் பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை கடலுக்கடியில் நீந்திச் சென்றே நீங்கள் போட வேண்டும். இதற்காகவே தண்ணீரினால் பாதிக்கப்படாத தபால் அட்டைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த தபால் அட்டையில் ஆயில் பெயிண்டிங் மூலமாக நீங்கள் எழுத விரும்புகின்றவற்றை எழுதி அதில் போட முடியும். இதேவேளை உங்களுடைய கடிதங்களை அங்கு பணியாற்றுகின்றவர்கள் எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பி வைப்பார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தபால் பெட்டியினுடைய தனித்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இது இடம் பிடித்தது. ஒரு நாளுக்கு சுமார் தினமும் ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு வரை தபால் அட்டைகள் இந்த பெட்டியில் போடப்படுகின்றதாக கூறப்படுகின்றது. சுற்றுலா பயணிகளுக்கு சாகசமான ஒரு பயணமாக இந்த தபால் பெட்டி வரவேற்பை பெற்றது. இந்த தபால் பெட்டியை சார்ந்து தபால் அட்டை உருவாக்குவது, இதற்கான ஆயில் பெயிண்ட் விற்பனை என வணிக ரீதியாக சிறந்து விளங்குகிறது. நீருக்கடியிலிருந்து வரும் தபால் என்பதனால் இதற்கான வரவேற்பு அந்த நாட்டில் அதிகமாகவே காணப்படுகின்றது.